பவுடரை கொட்டி தண்ணி ஊற்றி அடுப்பட்டில் துவைக்குது. துவைச்சு ஒரு பக்கம் புழியுது, ஒரு பக்கம் அலசுது, ஒரு பக்கம் காய வைக்குது. என்னம்மா ரொம்ப சலிச்சுக்கிறியா? ஆ? ஏன் உன் ஆட்டா அப்பா வீட்டிலலாம் இருக்கும்போது ஒரு ரூபாய்க்கு வழி இல்லை. நல்லா கரும் பாறங்கல்லில் போட்டு அடி அடின்னு துவைட்டோன்னு துவைச்சிட்டு கிடந்த. இங்கே வந்துட்டு புதுசாக மிஷினெல்லாம் பாட்டுவிட்டு உன்னெல்லாம் கையால் பிடிக்க முடியலட்டி. ஏட்டி ஏ டொம்பா, இப்போ நீ ஆஸ்பத்திரிக்கும் போகலாம், ஒன்றுத்துக்கும் போகலாம் மாட்டுக்க. உள்ள ஒழுங்காக போய் கடை. உன்னால வெளியில விட்டாலே ஊருக்கே ஆபத்து பட்டுக்க. எத்தனை பேர் குட்டி பயலுக்கு நீ இன்னும் தாலி கட்டி வைக்க போதே தெரியலையா? ஏட்டி இந்த மாதிரி அணையம் பார்க்குறியாட்டி? உன் மாவா பாரியில் இருக்கிறாள, அவ யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டானா என்னடி பண்ணுவா நீனு? ஏட்டி நீ கேளு கேளுன்னுட்ட நானும் கேட்டுவிட்டேன். என்னட்டி கட்டா மாட்டு முறைக்கிற மாதிரி கிட்ட வந்து நின்னுக்கிட்டு முறைக்கிறாளா? நான் எதுவும் தெரியாத சொல்லிவிட்டேனா என்னன்னு தெரியலையா? ஐயோ என்ன கேள்வி கேட்க போறான்னு தெரியலட்டி. அவ புருஷன்கிட்ட என்னத்த மாட்டி சொல்ல போறானு தெரியலையா? ஏக்கா இந்த பாரு, சும்மா பயந்து கிடக்காத. அவ என்ன அவளை நீ ஒன்றும் கேட்கலையே. நீ இந்த மாதிரி பண்றியாட்டி நாளைக்கு என் பேட்டி அவனையா கூட்டிட்டு வந்தா என்னடி பண்றதுன்னு நீ கேட்கறது என்ன தப்பா? இல்லை இல்லை, கரெக்டு கரெக்ட் தான். சரி இரு, நான் பேசிக்கிறேன். ஏட்டியா என்னட்டி கடா மாடு முறைக்கிற மாதிரி முறைச்சி.